It's about சினிமானா எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடியாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. இப்போது லஞ்ச் பிரேக் அப்புறமா வந்து அந்த ஒரு டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பஸர் அடிச்சோடனே எல்லாருமே பதட்டமாக ஓடி வராங்க. அப்போது வந்து பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. அதாவது இப்போது 2 ரவுண்டு நடக்கும். அந்த 2 ரவுண்டுக்கு அதுக்கப்புறமா யார்கிட்ட எத்தனை கல் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த கவுண்ட் பண்ணும்போது யாரோட டீமில் கம்மியான கற்கள் இருக்கோ அந்த டீம் வந்து வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அது கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து டாஸ்க்கும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வந்து பார்த்திங்கன்னா Arun Prasath அவர்களுக்கு வந்து ஒரு விபரீதம் நடக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே வந்து அந்த கல்லை கனெக்ட் பண்ணுறதுக்காக வந்து அந்த கன்வேயர் பெல்ட்டுக்கிட்ட வந்து போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வந்து நம்ம Ranjith சார் வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லோ டீமு, ஸோ ரயான் வந்து பின்னாடி இருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து ரெட் டீம்லேருந்து விஷாலில் யாரோ கல்லை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ளே. அதை கல்லை கலெக்ட் பண்ணுறதுக்காக ரயான் பக்கத்துலேயே Arun Prasath வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போ அந்த கல் வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Ranjith அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்லாம் வந்து பார்க்காம அவர் அந்த கல்லை பிடிச்சி ஒரே ஒரு புஷ் பண்ணார் பாருங்க, இழுத்து பின்னாடி. அப்போ வந்து கரெக்டாக அருணோட கைக்கிட்டே வந்து போய் நல்லா செம ஃபோர்ஸாக வந்து விழுந்தது. பட் டக்குன்னு வந்து அதை வந்து எல்லோ டீம் கல் தான். பட் அதை வந்து எடுக்க ட்ரை பண்ணார். அதுக்கப்புறம் அதை வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துருச்சு. அவர் கீழே விழுந்து வழியில் வந்து துடிச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த கேப்பில் சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இவங்க ரூல் படி வந்து அந்த கன்வேயர் பெல்ட்டு இயங்கிட்டு இருக்கும்போது யாரும் மற்றவங்க கல்லை தொடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா அவங்க மஞ்சரியோட டீமோட கோட்டையை தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ண ட்ரை பண்ணாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து செமையாக கத்திட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் இப்போ அருண் ஓகே தான் அப்படிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ லைட்டாக கையில் மட்டும் அடிபட்டிருந்த மாதிரி இருந்தது. அது ஃபோர்ஸுக்கு வந்து அந்த ஒரு பெயின் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுதான் இப்போ நடந்தது. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.